புதுக்கோட்டை அருகே உள்ள முக்காணிப்பட்டியில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியுள்ளது. அது குறித்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஷேக் அப்துல்லா வழங்க கேட்கலாம். ஷேக் அப்துல்லா, இது தொடர்பான முழு விவரம், எத்தனை வீரர்கள் பங்கு பெற்றுள்ளனர்?
தமிழ்நாட்டிலேயே அதிக வாடிவாசலையும் அதிகப்படியான ஜல்லிக்கட்டு நடைபெறும் மாவட்டமாக, பெருமைக்குரிய மாவட்டமாக புதுக்கோட்டை திகழ்ந்து வருகிறது. பொங்கல் பண்டிகை தொடங்கி இந்த மாவட்டத்தில் 6 மாத காலம் தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு போட்டி தினசரி நடைபெறும். குறிப்பாக இந்த மாவட்டத்தில் இந்த ஆண்டு 4வது ஜல்லிக்கட்டாக புதுக்கோட்டை அருகே உள்ள முக்காணிப்பட்டியில் தொடங்கியுள்ளது. இந்த முக்காணிப்பட்டி ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை இந்த பகுதியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலய பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து 650 காளைகளும் அதே போல் 350 காளையர்களும் பங்கேற்று வாடிவாசலில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து வரும் காளைகளை வீரர்கள் தீரத்துடன் தழுவி வருகின்றனர். இந்த போட்டியில சிறந்த முறையில களமாடும் காளைகளுக்கோ அதே போல வந்து காளையர்களுக்கோ வந்து எண்ணற்ற பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல இந்த போட்டியின் முடிவில் வந்து அதிகப்படியான காளைகளை தழுவக்கூடிய காளையர்களுக்கு அதே போல வந்து நீண்ட நேரம் வந்து களமாடி வீரர்களை திக்குமுக்கு ஆட செய்யும் காளைகளின் உரிமையாளர்களுக்கும் வந்து இருசக்கர வாகனம் பரிசாக வழங்கப்பட உள்ளது. குறிப்பா அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து தினசரி இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும். வழக்கமா பொங்கல் பண்டிகை ஒட்டி தான் மற்ற மாவட்டங்கள் நடைபெறக்கூடிய நிலையில இங்க வந்து தேவாலய திருவிழாவாக இருந்தாலும் சரி, அதே போல கோவில் திருவிழாவாக இருந்தாலும் சரி, இங்க வந்து ஜல்லிக்கட்டு போட்டியை வந்து ஒரு ஒரு பாரம்பரியமா ஒரு கலாச்சாரமாக நடத்தக்கூடியது இந்த மாவட்ட மக்களுடைய வழக்கமா இருந்து வருகிறது. குறிப்பா இன்றைய தினம் கூட வந்து முக்காணிப்பட்டியில ஒரு புறம் வந்து ஜல்லிக்கட்டு போட்டி நடந்தாலும் அதே போல வந்து இரண்டாவது இடத்துல வந்து புதுக்கோட்டை அருகே உள்ள மண்டையூர் பகுதியிலையும் ஜல்லிக்கட்டு போட்டி வந்து நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா இன்றைய நாள் பொறுத்தவரை 2 இடங்கள்ல இந்த ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் ஜல்லிக்கட்டு விதிமுறைகளுக்கு உட்பட்டு செய்திருக்கிற நிலையில இருவேறு இடங்களில் நடைபெற ஜல்லிக்கட்டு போட்டியை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்து வராங்க. மேலும் வந்து இந்த காவல்துறையினர் ஒரு புறம் பாதுகாப்புல இருக்காங்க. அனைத்து துறையிலும் ஒருங்கிணைத்து ஜல்லிக்கட்டுக்கு தேவையான பாதுகாப்புகள் செய்து வரக்கூடிய நிலையில இந்த இருவேறு பகுதியில் முக்காணிப்பட்டியாக இருந்தாலும் மண்டையூராக இருந்தாலும் இரு பகுதிகளுமே ஒரு விழாக்கோலம் பூண்டுள்ளது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பகுதியில் வந்து தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ஷேக் அப்துல்லா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.